அனைவருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மீனராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம், வைணவ மாதம், புண்ணிய மாதம், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பொழியக்கூடிய ஒரு மாதம் என அழைக்கப்படுது. மாதங்களில் ஆறாவது மாதமாக வரக்கூடிய மாதம். சூரிய பகவான் ராசி மண்டலத்தில் ஆறாவது ராசியாக கன்னி ராசியில் அமரும் மாதமே புரட்டாசி மாதம். பொதுவாக புரட்டாசி மாதம் என்றாலே முதலில் ஞாபகத்துக்கு வருவது நவராத்திரி தான். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்குது. புரட்டாசி மாதம் முக்கியமாக மகாலய அமாவாசை நீண்ட நாட்களாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி கொடுக்காமல் இருப்பவர்கள் புனித நதிகள் ஆற்றோரங்களில், கடலோரங்களில், குளற்கரையில் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு வந்திருப்பாங்க. சூரியன் கன்னியில் அமர்ந்திருப்பதால் இந்த மாதத்தில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சூரியன் உங்களையே நேருக்கு நேராக பார்த்து அமர்ந்திருக்காரு. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. அவசர முடிவுகளை தவிர்ப்பதும் நல்லது. முன்கோபத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கணவன் மனைவிக்கு இடையே ஈகோ ஏற்படுவதற்காக வாய்ப்புள்ளது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்களால் வீண் செலவுகள், அலைச்சல்கள், சிறு சிறு பழிகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய ராசியில கேது அமர்ந்திருப்பதால வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். ஆறாம் இடத்துல கேது இருப்பதால அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறையாக இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் சிறு சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படும். புதன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவிகரமாக இருப்பாங்க. ராகு 12ஆம் இடத்துல இருப்பதால் தூக்கம் குறைவதற்கு வாய்ப்பு உள்ளது. பண வரவு நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. பழி சொல் வரும் என்பதால் கவனம் தேவை. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்லவை எல்லாமே நடக்க சக்கரத்தாழ்வாரா வணங்குவது நன்மை பயக்கும். தூய்மை பணியாளர்களுக்கு உதவி செய்வது மேன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழைப்பழம் தானமாக கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம் சுமாராக இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகிவிடும். வீடு மனை வாங்க வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக நீங்கள் நினைத்தது இப்பொழுது சாதகமாக முடியும். பழைய கடன்கள் நீங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கும் தாயாருக்கும் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படக்கூடும். ஆனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் நிலவலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியம் உண்டு. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் முக்கியமான முடிவுகள் எதையுமே நீங்கள் எடுக்காமல் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவசியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட தகுந்தவர்களுடன் ஆலோசனை கேட்டு செய்ய வேண்டும். குடும்பத்தில் நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷம் நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு பார்த்தா 22, 28. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 3, 9. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில் குரு அமைந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரணருணர் ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு சனி என கிரகநிலைகள் அமர்ந்திருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலுமே அவர்களது பார்வையால் எதிர்ப்புகள் நீங்கும். புதிய தொடர்புகளை உண்டாக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய நன்மை உண்டாக்கக்கூடிய வகையிலும் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. தொழில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்கக்கூடியதாகும். கடன் விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி குறையக்கூடியதாகும். கலைத்துறையில் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை நீங்கள் ஆலோசிப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே உங்களுடைய மனம் தளராது. விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்ய வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். பெண்களுக்கு வெளியூர் பயணம் வேலை செய்ய வாய்ப்பு இருக்குது. பண வரத்து திருப்தி தரும். தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி உண்டாகக்கூடியதாக அமையில சொல்லப்பட்டிருக்கு. பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடலில் சூடு ஏற்படுத்தும் ஆதாரங்களை நீங்கள் தவிர்ப்பது நன்மை தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
வியாபாரம் தொடர்பாக செய்து முடிக்கும் நினைக்கும் காரியங்கள் உங்களுக்கு தள்ளி போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையிலும் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பணவரவு அதிகரிப்பதால் மகிழ்ச்சி ஏற்பட்டாலுமே தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். விஐபிகளுடைய நட்பு ஆதாரம் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை அனுபவிப்பீங்க. உங்களுடைய இல்லத்தில் நீண்ட இடைவேளைக்கு பிறகு மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களை நீங்கள் பொங்கக்கூடிய வகையில் ஆழ்ந்த மனக்கவலைகள் கூட உங்களுக்கு அன்பு மனைவியின் அரவணைப்பால் குறையும். விடுமுறை காலதாமதமான வீட்டில் குழந்தைகளுடைய சேட்டை செயல்பாடு கண்டு உங்களுடைய முகத்தில் புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு அவசியம் இருக்குது. பல வகையான உயர்ந்த வாகனங்களை வாங்கி நீங்கள் வாகன வசதிகளை ஏற்படுத்துவீங்க. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளுடைய திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தில் பொறுத்தவரை உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீட்டில் திருமண வைபவங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நிறைய நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சிலருக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு மறையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களுடைய வருகை இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பொருட்களை விற்று லாபம் சம்பாதிக்கக்கூடிய வகையிலும் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.